Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th and 12th standard last 6 days to study. So 6 நாள் ஸ்டடி பிளான். நான் வந்து ஒரு ஸ்டடி சார்ட்டு இல்லை வந்து என்ன டைமுக்கு என்ன படிக்கணும் அப்படிலாம் சொல்ல போகிறதில்ல. எப்படி படித்து அந்த போர்ஷன்ஸை முடிக்க முடியுங்கிற பாசிபிலிட்டி இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, இல்லை பாதி படிச்சுட்டு பாதி விட்டிங்கனாலும் பரவாயில்ல. ஆனால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்க வந்து மினிமம் ஆஃப் லெசன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஐ மீன் குறைஞ்சபட்ச லெசன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் 400 450 ப்ளஸ்ஸாவது கான்சன்ட்ரேட் கிராஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். அண்ட் என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு காம்பினேஷன் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த 6 நாளுமே ரிவிஷனில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு, அண்ட் மெயின்லி வந்து நான் சொல்லக்கூடியது core subject physics, chemistry, maths. என்ன நான் சொல்கிறேன்னா ஒரு காம்பினேஷன்ஸில் படிங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஃபிசிக்ஸ்னால் ஒரு வெயிட்டேஜான சாப்டர் எடுத்துகிட்டு ஒரு சின்ன சாப்டர் கூட கம்பைன் பண்ணி அந்த ஒரு லெசனை முடிக்கணும், அந்த 2 லெசன் அன்றைக்கி முடிக்கணும். ஒரு 5 hours plan வச்சுட்டு முடிக்கணும்னா ரிவிஷன் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு எல்லாமே ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் தான் இது. ஸோ இந்த 6 நாள் அதுதான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா ரீகாலிங் எல்லா விஷயத்தையும் recalling, 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, formula கீர்முலா எல்லாத்தையும் ரீகால் பண்ணுறதுக்கான டைம் இது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளுமே ப்ரீஷியஸான டே, ஏன்னா இதுக்கப்புறம் உங்களால் படிக்க முடியாது, எக்ஸாம் டைம் தான் படிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் இது. ஸோ ஏன் லாஸ்ட் வீடியோன்னு போட்டேன்னு பார்க்குறீங்களா? லாஸ்ட் வீடியோனா இந்த மாதிரி 600 500 ப்ளஸ் பிளான்லாம் வந்து இதோடு முடிஞ்சுது. ஏன்னா இதுக்கப்புறம் சொல்கிறக்கும் டைம் இல்லை, சரிங்களா? இனிமேல் important question, final minute questions அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது தவிர இந்த லாஸ்ட் மினிட்டுங்கிறது ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கேளுங்க. மெகா சென்டம் சேலஞ்ச் போடுறேன், சரிங்களா? சரி, ஓகே. அப்போ 11th and 12th ஸ்டாண்டர்டுக்கு இப்படி ஒரு மார்க் லிஸ்ட் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுதில்லை. இப்போ கூட யாரெல்லாம் வந்து இந்த மார்க் வேணுங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அண்ட் 550க்கு மேலே எடுக்கணுங்கிறது எல்லாத்தோட ஒரு கனவு தான். நான் சொல்கிறது இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால் இந்த மார்க் முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். நல்லபடியாக ரிவிஷன் பண்ணிங்கன்னா இப்போவும் முடியும். நான் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ 11த்தாக இருந்தாக்கட்டும் 12th இருக்கட்டும், தமிழில் எப்படியாவது ஒரு 85+ எடுக்க ட்ரை பண்ணுங்கள். 85 நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க சார், அவங்க மார்க் பண்ணணும்ல. நான் என்ன சொல்கிறேன்னா தமிழை வந்து நம்ம தமிழுக்கு வந்து 26லேருந்து 29ஆம் தேதி 4 நாள் எடுத்துக்கலாம். சார் எனக்கு 3 நாள் போதும். 3 நாள் போதும்னா 3 நாள் போதும். யாரெல்லாம் வீக்காக இருக்கீங்களோ 4 நாள் எடுத்துக்கலாம். அந்த 4 நாளில் நீ என்னெல்லாம் படிக்க முடியுமோ அதெல்லாம் படி. நம்ம சேனல் சார்பாக இம்பார்ட்டன்ட் எல்லாமே வரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான், கரெக்டான பிளானில் படிச்சிங்கன்னா இந்த 11th ஸ்டாண்டர்டுக்கு பொதுவாகவே ஈஸியான கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் கேட்பாங்க. அதில் நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது. இங்கிலீஷில் அந்த 1 மார்க் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டோன்னு வைங்க, 20க்கு ஒரு 18 பக்கம் எடுத்துட்டோன்னு வைங்க, 85 கண்டிப்பாக எடுத்துடலாம். ஏன்னா எதுலேயுமே மார்க் போக வாய்ப்பு இல்லை. அந்த கிராமர் பார்ட் மட்டும் கரெக்டாக பார்க்கணும். மித்தபடி எதுலேயுமே மார்க் பண்ணி எல்லாத்தையும் அட்டன் பண்ணி விட்டாலே மார்க் தான். ஆனால் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். சும்மா கதை ஓட்டுறங்கிறப்ப இருக்கக்கூடாது. மேக்ஸு 85 எடுக்கணும்னா நான் எப்போவுமே சொல்லிகிட்டு இருக்க ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பண்ணுங்கள், எல்லா சாப்டர்ஸும் படிங்க. ஏன்னா மேக்ஸ் எப்பவுமே நம்ப முடியாது. 11த்துக்கும் கூட சொல்லிடலாம் இது வரும் அது வரும்னு, 12த்துக்கெல்லாம் நம்பவே முடியாது. என்ன வேணாலும் வரலாம், நம்ம ரெடியாக இருக்கணும். அதுக்கு நம்ம எல்லா சாப்டர்ஸ்லேயும் ஒரு கை கோர்த்து நம்ம வந்து படிக்கணும். ஸோ 85 ப்ளஸ் எடுக்கணும்னா நீங்கள் 90க்கு கண்டிப்பாக 75 இருந்தால் தானே 85 வரும், கரெக்டுங்களா? நீங்கள் 85 எடுக்கணும்னா 90க்கு 75ஆவது எடுத்துருக்கணும்ல, கரெக்டாக? நீங்கள் அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய இது என்னென்னா, ஒரு 8 சாப்டர், ஒரு 12 சாப்டரில் ஒரு 8 சாப்டர் நல்லபடியாக நல்லா தரோவாக இருக்கணும். அது முக்கியமாக அந்த 7 சாப்டர் சொல்லும் பாருங்க, 1 2 3 4 8 11 12, இந்த 7 சாப்டர் 2 மார்க் 3 மார்க் எப்போவுமே படிங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சின்ன சாப்டர், ஈஸியான சாப்டர். அப்புறம் முக்கியமான 5 மார்க் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்தந்த எக்ஸசைஸில் பார்த்தீங்கனாலே போதும், சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஸோ அது பண்ணிங்கனாலே 85 வந்துடும். பட் ரிவிஷனில் இருக்கணும், டெய்லி ஒரு 25-30 கணக்கு போடணும். அது எப்படி என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஃபிசிக்ஸில் ஒரு 50 மார்க் எடுத்தால் போதும், 80 மார்க், 30 மார்க் ப்ராக்டிக்கல் போட்டுருவாங்க, 80 மார்க். ஸோ இந்த மார்க் எடுக்க முடியாதா? கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்ஸில் ஒரு 6 யூனிட் 7 யூனிட் படித்தாலே, 6 யூனிட் படித்தாலே எல்லா 5 மார்க் எழுதலாம். அந்த மாதிரி தான். கெமிஸ்ட்ரி 80 மார்க் எடுக்க முடியாதா? கண்டிப்பாக கஷ்டம் சார், எடுக்க முடியாது சார். வால்யூம் 1 படித்தாலே 40 மார்க் எடுக்கலாம். அந்த வால்யூம் 1 ஒழுக்கமாக படிங்க. புக் பேக்கு புக்கின்னு சொல்லிட்டு 12th standard படிங்க. 11th standard at least புக்கின் முடியலையா புக் பேக்காவது முடிங்க. அண்ட் ப்ராப்ளம்ஸ் பாருங்கள். அண்ட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கனாலே போதும். வால்யூம் 2 முக்கியமான கொஷின்ஸ் பார்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக நம்மளால் 80 ஸ்கோர் பண்ண முடியும். கம்ப்யூட்டர் சயின்ஸை புக் பேக் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா போதும். 11th இருந்தாலும் சரி 12th இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு 16 லெசன் இருக்குது அப்படின்னா ஒரு 12 லெசனாவது நீங்கள் புக் பேக்கில் நல்லபடியாக படிச்சிட்டிங்கன்னா ஆப்ஷன்ஸில் விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கம்ப்யூட்டர்லாம் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி நம்ம வந்து நல்லபடியாக நல்ல மார்க் எடுத்தால் 90 மார்க் எல்லாருமே எடுக்க முடியும் நான் நம்பி இங்கே போட்டிருக்கேன். பயாலஜி எடுத்தவங்க பயாலஜி வந்து 90 எடுக்க முடியும். நான் 18 ஏன் போட்டிருக்கேன்னா ஒரு போர்ஷன்ஸ் அதிகம் தானே உங்களுக்கு பயாலஜியில். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா பயாலஜிக்காரங்களுக்கு ஒன்று ஒன்று தான், பாட்னி ஜாலஜி. இந்த பாட்னியில் வந்து நல்லபடியாக படிங்க. ஏன்னா வந்து பாட்னி ஈஸி 12த்துக்கு. அதே மாதிரி 12த்துக்கு சுவாலஜி வந்து பார்த்தீங்கன்னா 12 லெசன் இருக்குது. அதில் பிரிச்சுக்கோங்க. 12 லெசன் எந்த 6 லெசன் உன்னால் படிக்க முடியும்னு பாரு. நான் சொல்கிறது 1 2 3 10 11 12 நல்ல தரவோ புக்கின்னு புக் பேக்குன்னு படிச்சிங்கன்னா உன்னை யாருனாலையும் அசைக்க முடியாது. அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கோப்பப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து படிங்க. ஒரு பாட்னி சுவாலஜியில் ஒன்றையாவது ஒழுக்கமாக நல்லா படிங்க. அப்போ நம்ம நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். 50 மார்க் எடுத்தாலும் 80 மார்க்கு. ஸோ 11த்துக்கும் அதே தான், பாட்னியா ஜுவாலஜியா. பாட்னி வந்து நல்லா படிச்சுட்டு ஜுவாலஜியில் ரொம்ப முக்கியமான கேள்விகள் ஏதாவது படிச்சிங்கனாலே போதும், சரிங்களா? டயக்ராம்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கனாலே போதும். இந்த மாதிரி பிளான் பண்ணியாவது பண்ணுங்கள். Okay right. அடுத்தது 6 நாளைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் எழுதியிருக்கேன். 11th ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 நாளுங்கிறது February 19லேருந்து 25. ப்ராக்டிக்கலுக்கு போனவங்க போயிட்டு வந்தீங்கன்னா 3 நாள் தான் டைம் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தமிழ் படிக்கணும். பரவாயில்ல, ப்ராக்டிக்கல் போனவங்களுக்கு ப்ராக்டிக்கலே பாருங்கள். ப்ராக்டிக்கல் முடிச்சதுக்கப்புறம் படிச்சுக்கலாம், எந்த ஒரு பேனிக்கும் ஆயிடாதீங்க. ஸோ ப்ராக்டிக்கல் இல்லாதவங்க படிச்சுக்கோங்க. மேக்ஸில் வந்து 1 2 4 5 7 8 10 12 இந்த 8 சாப்டரை தரவாக இருங்க. ஏன்னா இந்த 8 சாப்டருமே ரொம்ப ஈஸி.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுங்க, 2 மார்க் 3 மார்க் எல்லாமே எழுதிடலாம், 5 மார்க்கும் எல்லாமே எழுதிடலாம். நான் பெரும்பாலும் நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாச்சு 11th ஸ்டாண்டர்டுக்கு. பட் இந்த காம்பினேஷன்ஸில் நான் காம்பினேஷன் 11த்துக்கு எழுதலை, பட் இருந்தாலும் 11த்துக்கு வந்து இந்த சாப்டர்ஸ் முன்னுரிமை கொடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 சாப்டர் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் 6 நாளில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 10 சாப்டர் முடிக்க முடியும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு 2 சாப்டர் ரிவைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுவே ஃபிசிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டுக்கு 1, 2, 4, 6, 9, 10 இந்த லெசன்ஸ் எல்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன், நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிச்சிங்கனாலே போதும், 90+ எடுத்துடலாம். கெமிஸ்ட்ரி வால்யூம் 1 புக் பேக் ஃபுல்லாக படிச்சுட்டு, புக்கில் சில இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருப்பேன் அது மட்டும் படிச்சுட்டு 8, 9, 10, 15 ஒழுக்கமாக படிச்சிங்கனாலே போதும், ரிவிஷன் பண்ணிங்கனாலே போதும். 11, 12, 13 கூட நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அதில் ரொம்ப முக்கியமான நேமிங் ரியாக்ஷன் மெக்கானிசம்ஸ் மட்டும் ஐயூபேக் நேம் மட்டும் பார்த்தா போதும், சரிங்களா? ஸோ அடுத்த பயோபாட்னி, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு வால்யூம் 1 ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வால்யூம் 2 இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நம்ம நேமிங் ரியாக்ஷன் அதெல்லாம் பண்ணிக்கலாம். பயோபாட்னி, பாட்னி ஃபஸ்ட்டு படிச்சுட்டு ஜுவாலஜி, ஒரு பாட்னியில் ஒரு 5 லெசன் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க நல்லபடியாக, நல்லா தரோவா புக் இன் புக் பேக்கு. ஜுவாலஜிலேயும் ஒரு 5 யூனிட்டு அந்த மாதிரி பிரித்து படிங்க. ஃபஸ்ட்டு பாட்னி எல்லாம் முடிங்க ஒரு 3 நாளைக்கு, அடுத்த 3 நாளைக்கு ஜுவாலஜி எல்லாம் முடிங்க. அந்த மாதிரி. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா book back any 12 lessons. இப்போது 18 லெசன்ஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 12 to 14 lessons வரைக்கும் நீங்கள் வந்து தரோவாக நீங்கள் வந்து படிக்கணும், சரிங்களா? ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை, தரவாக படிக்கணும்னா புக் பேக் படிச்சிங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கலாம்னா ஒரு 3 2 சப்ஜெக்ட் படிக்கலாம், மேக்ஸிமம் 3 சப்ஜெக்ட் படிக்கலாம். ஸோ அப்படி நான் சொல்லும்போது கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க, 3 நாள் எடுத்து படிங்க. ஆனால் பயாலஜிக்கெல்லாம் ஒரு 4 நாள் 5 நாள் கண்டிப்பாக தேவை. அதுவும் இந்த 6 நாளுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க பயாலஜியெல்லாம், ஏன்னா நிறைய டைம் தேவை. சரி இல்லை சார் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸே நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்னா பயாலஜிக்கு ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க. இதுவே கம்ப்யூட்டர் சயின்ஸாக எடுத்திங்கன்னா ஒரு 3 நாள் போதும். அந்த 3 நாளில் ஒரு நாளைக்கு ஒரு 3 லெசன் எடுத்து படிச்சிங்கன்னா 9 லெசன் முடிச்சிடலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா ரிவிஷன் எந்த லெசன்ஸ்ட்டு வீக்காக இருக்கீங்களோ அந்த லெசன் ரிவிஷன் பண்ணுங்கள், அவ்வளோதான். 12th standard மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷனில் முடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிடும். 6 நாளுக்கு 6 காம்பினேஷன். இப்போ ஃபஸ்ட்டு காம்பினேஷன் வந்து 1 to 4. அப்போ இது எவ்வளோ நேரம் ஆகும் சார் போடுறதுன்னா 5 hours 4 hours தான் ஆகும். நீங்கள் வந்து ரிவிஷன் தானே பண்ணுறீங்க, புதுசாக போடுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அப்போ 2 to 7 அடுத்த செஷன், அதாவது செகண்ட் சாப்டர் 7th chapter revision பண்ணுங்கள் அன்றைக்கி. தேர்ட் சாப்டர் 9 சாப்டரும், அடுத்த 6வது சாப்டரும் 12வது சாப்டர் அந்த காம்பினேஷனில் பண்ணுங்கள். ஏன்னா ஒன்று ஈஸி ஒன்று கஷ்டம். 11வது சாப்டர் 8வது சாப்டர் முடிக்க கம்ப்ளீட் பண்ணுங்கள். 10th chapter 3rd chapter இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணால் 6 நாளில் முடிச்சிடலாம். ஏன்னா 6 நாள் தான் இருக்குது. Physics first chapter 6 chapter, second chapter 9 chapter, fifth chapter 3rd chapter, 10th chapter 8 chapter ஒரு நாளைக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிறீங்கன்னா மேக்ஸ் ஒரு 5 மணி நேரம்னா ஃபிசிக்ஸ் ஒரு 5 மணி நேரம் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கனாலே 2 2 யூனிட் முடிச்சிடலாம். அதனால் ஈஸியாக இருக்கிறது ஒன்று, கஷ்டமாக இருக்கிறது ஒன்று கொடுத்துருக்கேன். 4th chapter 7th chapter இந்த காம்பினேஷன்லாம் படிங்க. அதாவது ஒரு நாளைக்கு 2 சாப்டர் படிங்கன்னு. கெமிஸ்ட்ரியில் எப்படி படிக்க முடியும்னா ஆர்கானிக், இன்ஆர்கானிக், ஃபிசிக்கல் தான் படிக்க முடியும். இன்ஆர்கானிக்கில் 1 to 5.
அப்போ 1 to 5 வந்து இன்ஆர்கானிக் வந்து தரோவாக இருங்க. ஓகேவா? அது எப்படி தானே ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் 2 நாள், செகண்ட் 2 நாள் வந்து ஃபிசிக்கல் படித்து முடிங்க. தேர்டு ரெண்டாவது நாள் வந்து 11 to 15. So இதுக்கு வந்து நீங்கள் இந்த 3 சப்ஜெக்ட்டுமே 6 நாள் படிக்கணும். இந்த கோர் சப்ஜெக்டை. தமிழ் வேண்டாம் இப்போதைக்கு, இங்கிலீஷ்க்கும் லீவ் இருக்குது, விட்டுருங்க. பட் ஆனால் பயாலஜிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் எழுதுகிறேன். பயாலஜிக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும். பாட்னி ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் 1 2 3 sorry 1 2 4 5 6 7 8 இந்த லெசன்ஸில் இருக்கிற நல்லபடியாக புக் இன் புக் பேக் இந்த லெசன்ஸ் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படித்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு 3 நாள் டைம் எடுத்துக்கோங்க. அந்த 3 நாளில் நம்ம எவ்வளோ நேரம் எடுக்கிறோம், ஒரு 2 மணி நேரம் பத்தாது. ஒரு யூனிட்டு கண்டிப்பாக தேவைப்படும் பயோபாட்னிக்கெல்லாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட்டுன்னு கணக்கெடுத்தாச்சு. அப்போ நீங்கள் வந்து 6 நாளுமே இது நீங்கள் கோப்பு பண்ணிக்குவேன். ஏன்னா இப்போ ஃபிசிக்ஸில் எடுத்திங்கன்னா 5 நாள் படிக்கணும். கெமிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா இன்ஆர்கானிக் ஃபிசிக்கல் ஆர்கானிக்னு பிரித்தா 2 2 நாள் எடுத்து முடிக்கலாம். இது 2 நாள், இது 2 நாள், இது நாள் அப்படி. அப்போ பயாலஜிக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன வழி இருக்குது. என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 to 7 காலையில், இல்லைனா 6 to 8 அந்த மாதிரி மேக்ஸுக்கு முன்னாடி, மேக்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம், டெய்லி 2 மணி நேரம், ஏதோ ஒரு 2 மணி நேரம். அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 4 சப்ஜெக்ட் படிக்கணும் பயாலஜி இருக்கிறவங்க. ஏன்னா பயாலஜி வந்து நம்ம முடிச்சே ஆகணும். ஸோ 2 மணி நேரமாவது நீங்கள் இந்த லெசன்ஸ் எல்லாம் முடிக்க ட்ரை பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பாட்னி, ஜுவாலஜி, ஏன்னா நீங்கள் 2 மணி நேரம் பண்ணிங்கன்னா முடிக்க முடியும். என்னால் சொல்ல முடியும், முடிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் ஓன் கொஸ்டின்ஸ் தான், அதாவது ஓனாக தான் படிக்கிறோம், ஓனாக தான் நம்ம கதை எழுத போகிறோம். சரிங்களா? ஜுவாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி படிக்கலாம் அப்படின்னா 1 2 3 10 11 12 இது மட்டும் தான் ரிவிஷன் பண்ண முடியும். இதுக்கப்புறம் நடுவில் நீங்கள் வந்து டைம் இருந்தால் 7th lesson, நடுவில் டைம் இருந்தால் 7th lesson. சரிங்களா? ஏன்னா 7th lesson ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 4 5 6 எல்லாம் இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சிங்கன்னா போதும், அது ஈஸி தான். ஸோ நீங்கள் இதையாவது தரவு பண்ணுங்கள். ஒரு 2 மணி நேரம் உட்காந்து இந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்கள் படிங்க, ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? டெய்லி 2 மணி நேரம்னா 6 நாளில் 2 மணி நேரத்தை இது முடிக்க முடியுமான்னு கேட்டால் தெரியல. கண்டிப்பாக அந்த அவங்கவங்க கெப்பாசிட்டி பொறுத்து எனக்கு தெரியல. பட் இந்த கோர் சப்ஜெக்டில் முடியும். சரிங்களா? பயாலஜிக்கு முன்னுரிமை கொடுப்பேன். நான் இந்த சப்ஜெக்டில் எல்லாத்துலேயுமே நான் ஃபிசிக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னா இதுக்கு நேரத்தை கம்மி பண்ணி பயாலஜியில் நேரத்தை அதிகமாக கொடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? யாருக்காவது மேக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பான், எல்லாம் முடிச்சிருப்பான், நீங்கள் பயாலஜி ஸ்ட்ராங் பண்ணுங்கள். ஐ மீன் ஒரு 2 மணி நேரம் படிக்கிற இடத்துல ஒரு 4 மணி நேரம் படிங்க, அவ்வளோதான். இந்த 6 நாள் நீங்களே பிளான் பண்ணி ஷெடியூல் போட்டு படிங்க. இந்த 6 நாள் இப்படி தான் முடியும் இந்த கோர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு. ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 4 நாள் கொடுத்துருக்கேன். நீங்கள் 3 நாளாக கூட எடுத்துக்கலாம். அப்போ 3 நாள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 7 நாள் டைம் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு பிளான் நான் போட்டு கொடுக்குறேன். எப்படியாவது அந்த மாதிரியாவது ரிவிஷன் பண்ணி தீர்த்துருங்க. சரிங்களா? ஸோ எனக்கு இந்த மார்க் வேணும், இதை விட அதிக மார்க் வேணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் இது ஃபாலோ பண்ணுவான். கண்டிப்பாக உங்களால் முடியும். இப்போ இருந்து படிச்சனாலும் முடியும். பிகினர்ஸ் கவலைப்படாதீங்க.
உருப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா important questions and previous year கொஷின்ஸை follow பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக ஆஃப் இயர்லி, குவார்டர்லி, மிட்டம்மு அந்த கொஷின்ஸ் பேப்பர் எடுத்து அதை வச்சு அண்ட் ப்ரீவியஸ் இயர் 5 பப்ளிக்கோட கொஷின் பேப்பர் வச்சு மெயினாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்க்கு எடுத்து அந்த கணக்கு அந்த கொஷின்ஸாவது ஒழுக்கமாக படிங்க. மேஜராக அதுதான் கேட்பாங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம சேனல்லேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். லாஸ்ட் மினிட் கொஷின்ஸும் போட்டிருக்கேன், சரிங்களா? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நல்லபடியாக நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் நேரத்தை வீணடிக்காதீங்க, அவ்வளோதான். படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் எதாக இருந்தாலும் முடியும். ஸோ லாஸ்ட் வீடியோன்னு ஏன் சொன்னேன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 500+ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வீடியோ போட முடியாதுல்ல, அவ்வளோதான். இனி டைம் இல்லை, இனி எங்கே போய் போடுறது? ஸோ இனி வந்து இம்பார்ட்டன்ட் வீடியோ, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வீடியோ அண்ட் நிறைய வரும், நிறைய வரும், நிறைய வரும், இன்னும் நிறைய இருக்குது. ஸ்டே டியூண்டாக இருங்க. And this is the way to study. கண்டிப்பாக ஒரு காம்பினேஷன் போட்டு படிங்க, சீக்கிரமாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். Thank you.